நாட்டுக்காகவும் நம்ம வீட்டுக்காகவும் குடும்பத்திற்காகவும் உழைக்கிற அனைத்து சகோதரர் சகோதரிகள் அனைவருக்குமே உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். வருமுன் காப்போம்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன இன்றைக்கி விறகையும் காமிச்சு வருமுன் காப்போம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் இந்த விறகெல்லாம் எதுக்காக அட்டி போட்டிருக்கோன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அட்டி போடுறதுக்கு முன்னாடி விறகு இப்படி தாங்க இருந்துச்சு. கச கசன்னு அப்போ அங்கங்கே கடந்துச்சு. எல்லாமே பற்றை போட்டுட்ருக்குறோம். எதுக்காக பற்றை போட்டிருக்கோன்னா மழைக்காலங்களில் உபயோகப்படுத்துறது தாங்க. அதாவது எறும்புகள் எப்படி மழை காலத்திற்கு தேவையான தீனிகளை இப்போவே சேகரித்து வெயில் காலங்களில் வந்து சேகரித்து சேகரித்து வைக்குமோ, அதே மாதிரி நாங்கள் வந்து நாங்கன்னு சொல்ல முடியாது, பொதுவாகவே கிராமங்களில் இந்த வேலைகள் நடக்கும். வெயில் காலங்களில் வந்து விறகு எல்லாமே நம்ம வந்து மழைக்காலத்துக்காக சேர்த்தி வைப்போம். தேங்காய் மட்டைகளையும் நல்லா காய வச்சு சாக்கில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வெயில் காலத்தில் ரொம்பவே யூஸ் ஆகும். விறகுகளும் பல மாதங்களாக சேர்த்தி வச்சது தாங்க. எந்த வித கஷ்டத்தையும் நம்ம பெருசாக எடுத்துக்காமல் சோம்பேறித்தனம் இல்லாமல் சேர்த்தி வைக்கிறதுனால தாங்க எங்களுக்கு நாலு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் தேவைப்படுது. ஏன்னா சிலிண்டர் ஏதாவது கேஸில் வந்து நாங்கள் டீ மட்டும்தான் வைப்போம், மற்றபடி எல்லாமே விறகடுப்பு தான். விறகடுப்பு தான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, விறகெல்லாம் நம்ம பற்றை போடும்போது பற்றை போடுறதுக்கு முன்னாடி வந்து கீழே கருங்கல் வச்சு நல்லாவே ஸ்ட்ராங், அதாவது கரையான் பிடிக்காத மாதிரி கருங்கல் வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.